வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு புதன்கிழமை.
எல்லோருக்கும் வணக்கங்கள். ம்
பொன் புறந்தாலும் புதன் பிறக்காது. பொற்கால புதன் சும்மா விளாசி தள்ளுறான் விடிய காத்தாலே பாட்டோல விட்டுட்டு வேற மனத்தை காண.
ம் சூரியன்ல சூரியன் எஃப்எம் சூரியன் எஃப்எம் வந்து ரெண்டு எஃப்எம் இருக்கு ஐயா.
சரி, சூரியன் இல்லை. ஐயோ, ஓ ஏ
இலங்கையில் ஒன்று இருக்கு, இந்தியாவில் ஒன்று இருக்கு.
ஆ அது தெரியும், அது தெரியா உனக்கு இவ்வளோ காலம்.
எனக்கு என்ன தெரியும்.
சூரியன் பிறந்தது இந்தியாவில், வளருது இலங்கையிலே.
ஆ இலங்கையில். ஓகே.
ஆனால் ஒரு தண்டி கொண்டது எனக்கு தெரியல. அது சூரியன் அங்கே புரியும் இருக்கு.
ஆ ஒரே வாக்கில் தெரியுது. ஆனால் சூரியன் சொல்லி
அது முதலே உங்க இந்தியாவில் இருக்கு.
ஆ
ம் ஏர்டெல் மாதிரி. ஏர்டெல் உங்களோட சிம் அதுவும் இந்தியா தான் புறப்படும்.
இங்கே புற புற வந்த இங்கே.
இங்கே வந்து அது அதான் முதலாளியா ரெண்டு தெரியா எனக்கு. ஆனால் சரி, பன்னெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி இருபத்தெட்டாம் நாள்.
ம்
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
நேற்று ஒரு வில்லங்கங்கள் நடந்திருக்கு தெரியுமோ உனக்கு?
என்ன நடந்தது?
துஷ்பிரயோகம்.
எங்க
நீ என்னடாப்பா காட்டாவையில். அனுராதபுரம் வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகம். இது டாம் முழுக்க ஒற்றை நியூஸ் முழுக்க இதுதானே. இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்றவரால் கல்முனையில் அரங்கேற்றப்பட்ட கொடூரம். கத்தி முனையில், க கல்முனையில் கத்தி முனையில் கல்முனைக்காரர் அடிக்க போகிறாங்க. என்னடா கல்முனை என்ற கத்தி முனையில் எப்படி விளையாட்டு? அவர் டாக்டர் தெரியுமா? ஆய்பதியில விடுதியில எவ்வளோ பாதுகாப்பு பார். ம் அன்றாபுரம் போதனா வைத்தியசாலை விசோட வைத்திய நிபுணராக பயிற்சி பெற்று வரும் என்ன நிபுணர் ஆ பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார்.
விசேட
இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற ஒருவரால் கத்தி முனையில் கொடூரம் அரங்கேற்றப்பட்டுள்ளது. என்னடா இப்படி கொடூரங்கள் இல்லாமல் காம கொடூரர்களாக கிடக்கு. இது என்னடா இது கத்தி முனையில் இது என்ன கொடூரம், இது என்ன நடக்குது? அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்திய நிபுணராக பயிற்சி பெற்று வரும் முப்பத்தி ரெண்டு வயதுடைய பெண் வைத்தியர் ஒருவர் நேற்று முன்தினம் இரவு வழமை போல் பணிக்கு வைத்தியசாலைக்கு சென்றிருந்தார். குறித்த வைத்தியர் தனது கடமையை முடித்துவிட்டு இரவு ஏழு மணியளவில் வைத்தியசாலையிலிருந்து விசேட வைத்திய நிபுணர்கள் மட்டுமே வசிக்கும் உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு சென்றுள்ளார். வைத்தியர் அவரது உத்தியோகபூர்வ இல்லத்துக்குள் நுழைந்த போது பின்னால் இருந்து வந்த ஒரு நபர் திடீரென அவர் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டிய மிரட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் வைத்தியரின் வாயை அவர் கத்த முடியாதபடி இறுக்கமாக கட்டிய சந்தேக நபர் உத்தியோகபூர்வ இல்லத்தின் கதவை திறக்க சொல்லி வைத்தியரை வீட்டுக்குள் அழைத்து சென்று அப்படி விளையாட்டு சத்தம் யாருக்கும் கேட்காதபடி கதவை மூடியுள்ளார்.
ம்
இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் குறித்த பெண் வைத்தியரின் கைகளை கட்டி கண்களை கட்டி கொடூரமாக பாலியல் பலாத்காரம் செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. பின்னர் சந்தேக நபர் தப்பியோடிய நிலையில் வைத்தியரிய வைத்தியரின் வைத்தியரின் கைபேசியையும் திருடிச் சென்றுள்ளார். சம்மம் சம்பவம் நடந்த சிறிது நேரத்தில் வைத்தியசாலை வாட்டுக்குள் வந்த வைத்தியர் தான் முகம் கொடுத்த சம்பவத்தை பற்றி அவரது தந்தைக்கு தொலைபேசியில் அழைப்பு விடு ஐயோ அழைப்பு விடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு தகவல் தெரிவித்த பின்னர் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் அனுராதபுரம் மாவட்ட அதிகாரிகள் நேற்று அனுராதபுரம் போலீசில் முறைப்பாட்டை தெரிவித்தனர். என்ன கொடுமையடா இது!
ம்
என்ன
இது தனியாக கதைக்கணும் போல வாரம்.
இது என்ன இது என்ன நடக்குது உலகம்? என்ன என்ன இலங்கையில் என்னடாப்பா இது? இப்போ அந்த தப்பியோடைய இராணுவத்தை கைதும் செய்து கொண்டு இருக்கணும்.
முஸ்லீமாக
இது ஏதோ இது ஏதோ குழப்ப பிரச்சனைடா. இது நீ நினைக்கிறிய இது ஏதோ அரசியல் ஏதோ குழப்புறானுவல் இல்லையோ?
அரசியலாகவும் இருக்கும், இல்லை தனிப்பட்ட விஷயங்களாகவும் இருக்கும். யாருக்கு
தனிப்பட்ட விஷயம் இல்லை, அது என்ன ஒன்று முழங்க.
சேரம்.
இப்போ தப்பியோட இராணுவத்துக்கு பிரச்சனை மிஞ்சி இருக்கிறவே முழு பேரையும் துடைச்செடுக்க போகிறாங்களே இல்லையே? ம் சரி, அதுதான் முழுக்க கிடக்கிறி.
ஆ
அன்றாபுரம் வைத்திய பண்ண குறிப்பு பெண் வைத்திய துஷ்பிரயோகம் உடன் நடவடிக்கை எடுக்க சபையில் சைத்து சொல்லுகிற
ஐயா அங்கேருந்து இருப்பான்.
எதிர்கட்சிக்கு கொடுத்தாண்டா இனிப்புன்ற மாதிரி என்ன? நீதிமன்றின் முன்னிலையாக மைத்திரிக்கு அறிவிப்பு, மைத்திரிக்கும் அறிவிப்பு வந்திருக்கு. நீதிமன்ற உத்தரவின் பின்னர் த உத்தர உத்தரவை பின்பற்ற தரவியமை தொடர்பில் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சேருங்கோ. எல்லாருமே எல்லாரும் வாங்க. தையிட்டி திசைவிகாரைக்கு நேரில் விஜயம் செய்து நியாயமான முறையில் தீர்வு வழங்குவேன்.
ம்
புத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி எங்கு வந்து நீர் நேரில் நியாயமான முறையில் என்ன ஒன்று முழங்கையில் என்ன ஒன்றில் சேர்ச்சோ என்ன விகாரியை தூக்கி வைக்கணும், அல்லது காணி வேறு யார்ட்டையும் கொடுக்கணும்.
ம் வாங்க.
கொடுக்குறதுக்கு தான் மாட்டம் நிற்கிறாங்களே இவங்களை என்ன பிரச்சனைன்றது தெரியாடகு. சரி, ஏதோ நல்லா நடக்கணும். என்ன எங்களுக்கு ஒன்று இன மத பேதம் இருக்கப்படாது, இம்மியும் இடம் இருக்கக்கூடாது.
நல்லா நடந்தா இல்லை இம்மியும் இடம் இருக்கக்கூடாது.
சரியோ? அதுதான் எங்கண்ட கொள்கை, எங்கண்ட கொள்கை.
ம்
ஆ கிளிநொச்சி நீங்கள் நாங்கள் இன்றைக்கும் நம்புகிறோம். யாரு? எடிக்கே எடிக்கே தானே, ஏகேடியை நம்புகிறோம்.
Akd. ம்
ஆ அவர் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் வேகமாக வர்றார். வேக நடையில் கொஞ்சம் சிறுவாக வந்து கொஞ்சம் வேகம் பிடிக்கிறார். கடைசி கட்டம் வரைக்கும் சும்மா உச்சத்தில் பெறன் அந்த அர அரகல போராட்டத்தில் போனார் ஒரு போக்கு.
நடை உண்டு.
ஆ அது மாதிரி வெளிக்கிட்டார். அது மாதிரியும் வெளிக்கிடே இல்லை. ஆ வெளிக்கிடும் வரை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். சரி பார்ப்போம். தமிழரசு கட்சியில் இணைந்தார் பிந்தன். பிந்தன் பிந்தன் யார் தெரியும் இது?
தெரியும், பேர் கேள்விப்பட்ட வரம்.
இவர் முந்தி தமிழரசு கட்சி கூட்டமைப்பில் எல்லாம் இருந்து இவர் நெடுந்தீவு புறப்படம் ஆ அவர் தமிழீழ விடுதலை இயக்கமான டெலோ அமைப்பின் முக்கியஸ்தரும் வடக்கு மாகாண முன்னாள் உறுப்பினரும், வடக்கு மாகாணத்தில் முன்னாள் உறுப்பினர் இருந்தவர்.
தெலோவில் இருந்தவராகும் என்ன?
சரியோ, அவர் பாப்பா அவர் அவருக்கு அவரை தெரியும் எனக்கு.
ம்
ம் இங்கே பிந்தன் கனகரத்ன தமிழரசு கட்சியில் இணைந்து கொண்டார். டெலோ அமைப்பின் முக்கிய உறுப்பினர்களில் ஒருவராக இருந்து முன்னாள் மாநகர சபை மாகாண சபை உறுப்பினர்களில் ஒருவராக இருந்து முன்னாள் மாநகர சபை மாகாண சபை உறுப்பினராக இருந்த பிந்தன் கனகரத்னத்துக்கும் கட்சிக்கும் இடையில் அண்மை காலமாக முரண்பாடுகள் ஏற்பட்டு வந்திருந்தன.
ம் ம்
இந்நிலையில் தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் சிவஞானம் முன்னிலையில் தமிழரசு கட்சியில் இணைந்து உறுப்பினர் ம் ம் துணை சேர்ந்தது.
டெலோ வந்து கட்சி இருந்தது. டெலோ கட்சி என்ன கட்சி அது?
கூட்டமைப்பு டெலோன்ற ஒரு இயக்கம் இருந்தது இல்லோ, ஓ பேருந்து கூட்டமைப்புக்கு சேர்ந்திருந்தது.
ஓ,
இவர் அடைக்கலம் ஐயா டெலோ தானே, அவர் தான் தலைவர்.
அவங்களாம் டெலோ தான்.
ம் அதிலே இவர் இருந்தார்.
ஆ,
ம் தமிழரசு கட்சி இஞ்சாரி அதானி தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் மாற்றமில்லை, அமைச்சர் நலிந்த ஜெயசேகர. அதானி என்ற இந்த இதுதானே அந்த காற்றாலை, எங்களுடைய ஆக்கள் காற்றாலை மட்டும்தான் ஜோதிச்சுக்கணும். கன திட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது அவங்கள்ட்ட. அவங்க இஞ்சா நிற்கிறாங்க இலங்கையில். இது மட்டும் அந்த கா அந்த காசு பிரச்சனையில் அங்கே இதை விட்டுட்டு போட்டாங்கன்னு யோசிக்காதீங்க ஒரு தரம். அவங்க இஞ்சா நிற்கிறாங்க இல்லையே.
இந்தியாவில் நிறைய திட்டங்கள் ப்ரொஜெக்டுகள் போய் கொண்டிருக்கு.
ஆ அவங்க கணக்க திட்டங்கள் போய் கொண்டு இதுலேயே ஒரு சினிமா ஒரு என்ன சுசுப்பி காட்டுறாங்களோ எங்களுக்கு.
சுசுப்பி
ம் அரசு சேவையில் புதிய நியமனங்களுக்கு அமைச்சரவை அனுமதி. எங்குடா அரசு சேவையில் புதிய நியமனங்களை வழங்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. ஒன்பது அமைச்சுக்கள் மற்றும் ரெண்டு மாகாண சபைகளுக்கான ஐயாயிரத்தி ஒன்னூற்றி எண்பத்தி எட்டு பேரை ஆட்சேப செய்வார். பாத்தியா என்ன சொல்லு அதுக்குள்ள இவர் ராதாகிருஷ்ணன் அவர் சொன்னாராம்.
நல்ல நல்ல சந்தோஷமா செய்தி.
அன்றைக்கு இங்கே ஒரு நியூஸில் பார்த்தேன், ராதாகிருஷ்ணன் அவர் இருக்கிறார்.
ஸ்கூல் போ என்ன ஸ்கூலுக்கு?
ஓ இல்லை, அவர் இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்ய போகிறார் அவன் ஆசிரியர்களை இங்கே மலையகத்துக்கு.
ஆ
சரியோ, ஆக்கள் இல்லையண்டு. சரி, இவற்றில் பொதுமக்கள் பாதுகாப்பு பாராளுமன்ற விவகார அமைச்சுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரும், பொது நிர்வாக மாகாண மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு பேரும் ஆட்சி.
ஆ
அப்போ அவர் சொன்னாராம்.
ம்
அப்போ அதை கொஞ்சம் எதிர்க்காங்க. என்னன்றா அங்கேருந்து கொண்டாடுறா எங்களுக்கு என்ன இது என்ன
முதலும் போன போன அரசாங்கம் முதலில் செய்தவங்க.
முந்தைய ஒரு செய்தவங்களும் அதை பேருந்து அது இல்லாமல் போட்டுது.
ஆ,
இவர் இப்போ பேருந்து அரசாங்கத்தை கேட்டுருக்கிறார், அங்கேருந்து செய்வோம். இது நாக்களையும் இறக்குமதி செய்கிறாரா ஆசிரியர்களை. எங்களுடைய அப்போ கல்விமான்கள் இல்லையா?
இல்லைமானுங்க.
கல்விமான்கள் இருக்கிறார்கள், அங்கே போக பஞ்சு போகிறேன். எனக்கு முந்தி சச்சியான உண்மையாக ஒரு விருப்பம் என்னன்னா மரியாதையில் போய் படிப்பிக்கணும்.
ஆ
இப்போ என்ன எங்களுக்கு இனி போக தரமாட்டாங்களா எங்களுக்கு வேலை? ம் கல்வி காணாத எங்களுக்கு என்னத்துக்கு எடுக்க, எங்களை விட்டால் நான் போய் படிப்பிப்பேன்.
ம்
இப்போவும் போனால் சரி போடுவேன்.
அப்படியே கூப்பிட்டு வச்சு ரெண்டு ஃபைவ் பேர் அதை வாட்சி விட்றானே காலையில் பிள்ளைகளுக்கு.
சரி, நல்ல மலைய மக்களுக்கு படிப்பிக்கலாம், நல்ல ஆக்களை மதிப்பினம் தெரியுமே. அந்த பிள்ளைகள் நல்ல பண்பான பிள்ளைகளடா, சும்மா தலைய தலைய ஆட்டாத உண்மை.
ம் உண்மைதானா?
ஓ அதுவள் ஒரு கஷ்டப்பட்ட அதுவெல்லாம் அதுவளுக்கு தானே படிப்பிக்கணும். எனக்கு இந்த ஆறாம் வகுப்புலேருந்து ஒரு எட்டாம் வகுப்புக்குள்ளே படிப்பிச்சா இன்னும் சந்தோஷமா இருக்கலாம் தெரியுமா உனக்கு?
அதான் கொஞ்சம் சொல்லுங்க கேக்குங்க.
ஆனால் கஷ்டம் படிப்பிக்கிறது, ஆனால் சந்தோஷம், அதுகளோட நல்ல நட்பாக இருக்கலாம்.
ம்
இந்த பிடிசியோட உப்போட ப்ரெஷரோட இருக்கும் அங்கே அந்த பிள்ளைகளுக்கு படிப்பிக்கலாம், ஓயில் மட்டும் படிப்பிக்கலாம்.
ஆ ம்
சரி, என்ன விட்டா போவேன், ஆ யாரும் நியமனம் தரண்டா சொல்லுங்க, நான் போகிறேன். சரியோ, மலையாளத்தில் போய் படிப்பிச்சு போட்டு வாரேன் இல்லையோ?
ம் ம்
தமிழ் தமிழ் உச்சரிப்பு படிப்பிச்சு விடலாம், அதோட எழுத்து பிள்ளை இல்லாமல் எழுத படிப்பிக்கலாம்.
அதான்.
என்ன அதுகளுக்காக அதுகளுக்கு நியமனம் தர மாட்டான்.
ஆ பெரிய புண்ணியம் இப்போ சும்மா யாழ்ப்பாணத்தில் இருக்கிறத விட போயிட்டு இருந்துடலாம் என்ன?
சே சும்மா ஏ இஞ்சி என்ன நடுக இருந்து என்ன எங்கே போய் அதுகளுக்கு செய்யணும்.
ம்
இந்த கிராமளியை இறங்கி எதுவும் செய்யணும். சும்மா மக்கள் பா அதுக்காக இந்த காசு உதவி என்று நினைச்சு போடாத.
ம்
நான் கல்வியை சொல்கிறேன். நீ இந்த வில்லங்க வாங்கி வச்சு வில்லங்கத்தை கொண்டு வந்துடாத எனக்கு.
ம்
அரசு சேவையில் சரி. கோப்பாயில் குடும்பஸ்தரின் சடல மீட்பு. வட மழையுடன் இது அங்கே பார்ப்போம்.
ம்
மழையுடன் நான வானிலை தொடருமாம் யாழ்ப்பாணம் வடக்கு இல்லையா? அப்போ இப்படித்தான். அப்போ மாரிமலான் பெய்யுது. ஏன் கோப்பாயில் என்ன பிரச்சனை நடுவு, என்ன சடலங்கள், என்ன பிரச்சனை வடக்குல சடலங்கள்? இதுக்கு ஒரு கதையும் இல்லை. எல்லாரும் சடலத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறமே ஒழிய சடலம் ஏன் வருதுன்னு ஒரு தரம் யோசிக்கணும் இல்லை. சரியோ?
ம்
ஓ ராகலை தோட்டத்தைச் சேர்ந்த பன்னீர்செல்வன் சந்திரபோஸ் வயது முப்பத்தெட்டு பேர். ராகலை அங்கே என்னடா குறித்த நபர் ஆவரங்கால் பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் பணிபுரிந்து வந்தார்.
ம்
ஐயோ பாவம். இவருக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ள நிலையில் விவாகரத்து வழக்கு நீதிமன்றில் உள்ளது. இந்நிலையில் இவர் கடந்த ஒன்பதாம் தேதி கோப்பை பகுதியில் உள்ள வீடு ஒன்றுக்கு சென்று அந்த வீட்டில் உள்ள ஆட்டுக்கொட்டகையில் உயிர் மாய்த்துள்ளார். ஐயோ! இதனை அவதானித்த வீட்டில் உள்ளவர்கள் கோப்பை போலீசாருக்கு தெரிவித்து சடலத்தை மீட்ட போலீசார் அங்கே போய் என்ன உடற்பெருவு செய்வினம் அங்கே போட்டுதான் என்ன நடக்குது என்ன போகுது ஏன் செத்ததுன்று ஒன்றும் தெரியா பாவம்.
அப்போ அவங்க ஆ
எல்லாம் காலம் கடந்தேனும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும்.
ம்
இல்லாவிடின் கிளீன் ஸ்ரீலங்கா என்பது போலியே. அர்த்தம் சத்தியம். நான் நேற்று யோசிச்சேன் அந்த கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி கேட்கணும் உண்டு. அது என்னடா அது கிளீன் அப்படியே நின்றுட்டுது. என்ன ஒன்றும் காண இல்லை, சத்தம் சில ஒன்றும் இல்லை. கிளீன் கிளீன் தான். ஆ க்ளீன் பண்ணி கொண்டு இல்லை கணக்கு கிடக்கு தானே.
கிளினிக்கில் வந்து
இப்போ கண மற்ற பக்கம் க்ளீன் நடக்குது என்ன? ஆ அது அது முடிஞ்சுது.
இப்போ இந்த பீச் கிளினிக்கள் எல்லாம்
இப்போ என்ன கண்ட்ரி க்ளீன் நடக்க போல.
ம் நடந்தானே இருக்கு அந்த வேலைகள்.
ஆ தேச பந்துவுக்கு புடியானை. இதுவும் ஒரு ஆச்சரியம் தானே இந்த இலங்கையில். ஒரு காலத்திலேயும் இல்லாத ஒன்று பொருசுமா அதிபரையும் பொருசு தேடுற அளவுக்கு எங்கண்ட இலங்கை நாட்டிலே இப்போ நடக்குது திருகுது அளவு பத்தி.
ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த பிரச்சனைக்காக என்ன ஹோட்டலில் நடந்த
ஓ அதுதான் இப்போ இவர் புடியான பிடிச்சிட்டு விட்டுட்டாங்க.
ம்
மகனும் என்ன
ஏன் பிரச்சனை இல்லாட்டி வரலாம் தானே அவர் வந்து
அதுதானே இப்படி ஒளிச்சு தெரிஞ்சே நாளைக்கு ஒழிக்கிறேன். அவருக்கும் தெரியும் தானே போலீஸ் மாதிரிக்கு ஒளி பிரிச்சா என்ன நடக்குமெண்டு என்ன பேந்த ஒழிச்சு கொண்டு இருக்கிறார். அவருக்கு விஷயம் தெரியும் தாடா என்னண்டு. அப்போ அவருக்கு தெரிஞ்ச நாடு தான் ஒழிக்கிறார் உலக. என்ன போனான்
போனா அப்புறம் கிளறுவாங்க கிண்டுவாங்க.
ம் கன பிரச்சனைகள் வரும் எனக்கு.
இப்போ இப்போ இதண்டு தான் கூப்பிடுறாங்க.
ம் அது அடி பாவம் யாரும் கொண்டே தான் வச்சுக்கிறாங்களோ தெரியும் கிளப்பி யாருக்கு தெரியும் இதுபோல. ம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத் எழுபத்தாறு அப்படி சரிதானே.
ம் ஓ
புதிய வாக்காளர்கள் இந்த வரைக்கும் புதிய வாக்காளர்கள் வந்துக்கிறான். பார்த்து எவ்வளோ உருவாகுது என்ன வருஷம் வருஷம் உருவாகும் தானே.
ம்
அரசு சேவைகளில் வெற்றிடங்களை நிரப்ப அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
சரியோ? ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு வெற்றிடங்களை நிரப்ப அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பட்டதாரிகளை
போடுங்க.
அதன்படி பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சகம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வெற்றிடங்களை நிரப்ப உள்ளது. சரி, அவை ஒவ்வொரு ஒவ்வொரு அமைச்சரும் சொல்லியிருக்கேன் என்ன எல்லாரும் கவனமாக இருங்க.
ம்
என்ன எப்பப்போ என்ன வருதுன்னு தெரியா மலையத்துக்கு ஆசிரியராக எடுக்கிறேன்னா எனக்கு சொல்லுங்க.
ம்
ம் கல்வி ஆணைக்குழு விரைவில் ஸ்தாபிப்பு, தொழில் பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. கல்வி ஆணைக்குழு தெரிவிக்கத்தான் கல்வியில மாற்றங்கள் நிறைய வரத்தான் வேணும்.
ம்
கரணி அம்மா இருக்க செய்வான்னு தான் நினைக்கிறேன் நானும் இல்லையோ. ம் இந்தியாவில் விளையாட்டுக்கு வந்துட்டோம். ராகுல் ஜாதவ் விலகல், சதமடித்து சங்கா அசத்தல், இலங்கை மாஸ்டர்ஸ் வெற்றி. சு சங்கக்காரா அவரு?
ம்
சங்கா ஆ பேரை பார்த்தீங்கன்னா சங்கக்காராவ சங்காண்டு.
அவங்கெல்லாம் இருந்த காலம் சும்மா இலங்கை.
அது என்னடாப்பா. அஸ்வசும திட்டம் சிறப்புடன் செயலாற்றும் வடக்கு லனம்புரி நன்மைகள் சபை ஆணையாளர் பாராட்டு.
ம் அவங்க இங்கே தெரியும் தானே வடக்குக்கு என்ன இருந்தாலும் என்ன செய்வாங்கன்ட்டு.
ம் என்ன செய்வாங்க? ம் நெட்டுப்பாக தான் நிற்பானோள் என்ன.
ம்
இந்தியாவில் முஸ்லீம் மீடியா விளம்பரங்கள். இந்தியாவில் போவோம். மழை பெய்யுதா? இல்லை தானே, மழை வர போகுது. தொழிற்பயிற்சியினை பயில இளையோர்கள் முன்வர வேண்டும், வடக்கானதை வலியுறுத்து. ஓ அதுக்கு போத்தானே அவனு போகாமல் வீட்டில் இருந்தோண்டு வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லப்படாது.
ம்
யாழ் பல்கலைக்கழகத்தில் தொழில் தொழிற்சந்தை இன்று. இந்த தொழிற்சந்தையை ஜனங்கள் பேசுது. நேற்று ரோட்டு வழியாக நிற்கிது, என்ன நடத்தி என்ன செய்யணும், சும்மா வீணா காய்கறி வலிக்கணும்னா இல்லை நாலு பேர் சொல்லி நிற்கிறாங்க. அங்கே ஒரு பிரியோஜனம் இல்லையா என்றாங்க.
ஐயோ விசர்க்க இருக்கிறாங்க.
அப்போ என்ன செய்கிற அப்போ இவங்களை?
அது இனி திருந்த போய் இந்த கதை கதைக்கிறார்கள்.
ஆ ம்
அவைக்கு போய் அங்கே ஃபோட்டோ போட்டு போய் இங்கே குந்தி கொண்டு ஏசி கிட்ட இருக்கிற இதில் இருந்தாலும் ஆ மாற்ற வேண்டியதுக்கா.
அது இல்லை பேங்க்லேயும் எங்கேயும் பேர் தருவாங்கன்னு யோசிச்சு இல்லை. யாழ் முல்லையில் கட்டுப்பணம் செலுத்திய தமிழரசு கட்சி. இன்னும் ஆட தமிழரசு அங்கே வடமராட்சியில் மீன்பிடி வலைகள் வழங்கி வைப்பு.
ஆ
இந்தியாவில் செயற்பட்டு மகிழ்வோம். முழு நிலா கருத்தரங்கு. மகளிர் தினத்தை முன்னிட்டு யாழில் கவலையேற்பு போராட்டம். இப்படியே எங்களுடைய ஆக்கள் என்ன போராட்டங்கள் தொடருது.
ம் போராட்டங்கள் தொடருது, தொடர் கதை.
பார்ப்போம். உலகின் பாரதம், உலகின் முக மிகப்பெரிய இயற்கை எரிபொருள் தேக்கம் பிரான்சில் கண்டுபிடிப்பு.
ம்
கண்டுபிடிச்சிக்கிறாங்க, முந்தைய கிடந்திருக்கு என்ன.
ம்
பிரிட்டன் நடுக்கடலில் பற்றி எரியும் கப்பல்கள். சரிய கதை. இஞ்சோ பாரன் கடலு. வட கடற்பகுதியில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை காலையில் இரண்டு கப்பல்கள் நடுக்கடலில் மோதி.
கிட்ட கிட்ட ம்
ரோட்டில் நடந்தது, பேருந்து மேலே நடந்தது, இப்ப கடல்ல நடக்குது. என்னடா எல்லாம் இது ஏதோ கடவுளுன்ற திட்டமிட்ட சதி.
நான்லாம் எல்லாம் இது இது
அட விமானம் கவுண்டது இல்லை இப்ப கொஞ்ச நாள். என்னடாப்பா இது?
இது முருகன் சில நேரங்களில் கிட்ட கிட்ட சாமான பரிமாற வந்த இடத்துல அடிபட்டு மோது.
அடிபட்டு போனாங்க நேருக்கு நேர் மோதி.
ம் அதான் அதான் மோதுபட்டிருக்கு.
ம் இரண்டு கப்பல்களும் கிழக்கு ஜாக்சர் கடற்கரையில் பிரிட்டனில் உள்ள கிரீம்ஸ்பி பகுதிக்கு அருகே மோதிக்கொண்டன.
இல்லாட்டி கிட்ட கிட்ட போய்.
ஸ்டெனா இமாலுக்ளோட் கப்பல் ஜெட் எரிபொருளை எடு எரிபொருளை கொண்டு வந்தால் என்ன நடக்கும்? என்ன கடவுள். சரி, ஏதோ நடக்க. இனி என்ன மோது போச்சு, நாங்கள் போய் காப்பாற்றலாம் இல்லை தானே.
ம்
ஜேர்மனியில் எங்களுக்கு இன்னும் விமான இது தீயணைப்பு படையும் இல்லையா. ஜேர்மனியில் விமான ஊழியர்கள் வெளிநடப்பு.
ம்
ம் நாற்பதாயிரம் பயணிகள் பாதிப்பு. அவ்வளோ வேறையை விட்டுட்டு போ, நான் போகிற மொழியிலன்னு போட்டாங்க. என்னடா அங்கே எல்லாடா உலகம் முழுக்க பிரச்சனை. இது உலகம் அழிய அழிச்சு போட்டு ஒருக்கா பேருந்து நாங்கள் செய்யணும்.
கண்டவரால் என்ன கோலத்துக்கு காட்சி சொல்லுது இயேசுவோல் இது ஏதோ உலகம் எல்லாமே ஒரு வைப்ரேஷன்ல இருக்கான் இப்போ.
ம் ம் அதுதான் உலகம். அது பூமி தன்னை சமநிலைப்படுத்துறதுக்கான ஆயத்த வேலையை செய்து கொண்டு இருக்குது. சரியா, சமநிலைப்படுத்த போகுது. அதுதான் நடக்குது.
பிரபஞ்சம் ஒரு காலத்தில் வந்து தன்னை சமநிலைப்படுத்துமா, அதில் தவறாமல் அதை செய்து கொண்டிருக்கும் தன்னை டியூட்டியை. அந்த டியூட்டி இந்த டைம் தான் இது. அந்த டைமில் நாமல் வந்து இருந்தோண்டு மெம்மியண்டா ஒன்றும் செய்கிறாரு, அது தன்னை வேலை செய்யத்தான் வேணும்.
அதில் தப்புறாக்கள் தப்பு வேண்டியான்.
நல்லவர்கள் தப்புவார்கள், நாங்களெல்லாம் அவுட். ம் எல்லாம் போக வேண்டியா, எல்லாம் ஆடுங்க ஆடுங்கோ. ஆ ம் எல்லாம் கொஞ்ச நாளை தான் ஆட்டம்.
ம்
கருப்பு பட்டியலில் சுவிஸ் இணைத்துள்ள இணைத்துள்ள அமெரிக்கா. கருப்பு பட்டியலில் சுவிஸ சுவிஸ் இணைத்துள்ள அமெரிக்காவா? ம் என்னென்று தெரியும்.
என்ன பையன்?
அமெரிக்கா சுவிட்சர்லாந்தை கருப்பு பட்டியலில் சேர்த்துள்ளதாக அந்நாட்டு ஊடக செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளை கடைபிடித்ததற்காக கடைபிடிப்பதாக தெரிவித்து சுவிட்சர்லாந்தை அமெரிக்கா கருப்பு பட்டியல். என்ன கரைச்சல் குறித்த விடயத்தை ரம்மையாவோட இருக்கா போய் கதைக்கணும். நாங்கள் ரம்மையா என்ன பிரச்சனை உங்களுக்கு, இங்கே வாங்கோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க ஐயா, எல்லாத்தையும் நீங்கள் எப்படி செய்தால் என்ன நடக்கும் என்ன உலகம்.
ம்
குறித்த விடயத்தை சுவிஸ் பொருளாதார எல்லாரோடையும் எதிர்த்தாடாப்பா அமெரிக்காவை சும்மா பிடிச்சி விட்ருவாங்க மற்றவங்களுக்கு என்ன பாபா சொன்னது நடந்துட்டு டக்குண்டு லேசா.
ஆ.
ம் பொருளாதார விவகாரங்களுக்கான மாகாண செயலர் இயக்குநரான ஹெலன் பல்கடர் ஆர்டிடா தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்து வர்த்தகத்தின் நேர்முறையான சமநிலை இருப்பதாலேயே அமெரிக்கா சுவிட்சர்லாந்தை கருப்பு பட்டியலில் சேர்த்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு நாட்டில் இறக்குமதியை விட அது ஏற்றுமதி செய்யும் பொருட்களின் அளவு அதிகமாக இருந்தால் அது வர்த்தகத்தின் நேர்மறையான சமநிலையை அழைக்கப்படும்.
ம்
ஏற்றுமதி செய்யும் பொருட்களின் அளவு அதிகமாக இருந்தால், அதாவது அந்த நாடு இறக்குமதிக்காக செய்யும் செலவை விட ஏற்றுமதி மூலம் அதிக வருவாய் பார்க்கிறது என்று அர்த்தம்.
ம்
ஓ, அது நல்ல தானே.
ம் ம்
இந்த காரணத்தினால் தான் அமெரிக்கா சுவிட்ச இது இது இவர் இவர் சரி வேற. முடக்கியது முடங்கியது எக்ஸ் தளம், சவால் விட்ட எலான் மஸ்க், சம்பவம் செய்த உக்ரைன்.
ம்
<laughs> இவன் வெங்கட பாசையில் ஐயா சம்பவம் செய்த சம்பவம் நடந்திருக்கு. பாக்கிய நேரம் என்ன நடக்கு தெரியுதான விஷயம்.
ம்
குற்ற செயல்களுக்கு துணை போனால் சட்ட நடவடிக்கை நிச்சயம், போலீஸ் ஊடக பேச்சாளர் எச்சரிக்கை. செவ்வந்தி கேக்குதோ?
<laughs>
செவ்வந்திக்கும் இந்த கதை போகுது என்ன கடவுள்.
ம்
செவ்வந்தியையும் காண இல்லை, அது அவரையும் போலீஸ் மாதிபரையும் காண இல்லை, ரெண்டு பேரையும் காணாம திருத்துறாங்க திருத்துறாங்க, இன்னும் தான் திருத்த முடியல. பார்ப்போம், நாங்கள் எப்போ இறங்குறோம் அண்டையை தான் பிடிப்போம்.
ம்
ஒரு ஆள் தெரியுமே செய்தி கொடுத்தது செவ்வந்தியை பற்றி, அவரை பிடிச்சி அழைச்சி விட்டாங்களா?
வாய வச்சு கொண்டிருக்கலாம்.
அவர் தவறான செய்தியை சொல்லிக்கிறேன். அவர் இந்த இது மாதிரி எது மாதிரி அந்த ஆறு படம் இருக்குல்ல உனக்கு சூர்யாரு, அதுல ஆறுங்கன்னு கேட்பாங்களா அந்த போலீஸ்காரர்.
ஆ ஆ ஆ
ஆறோ இவருக்கு தெரியும், இவர் ஆறோட ஆனா அந்த ஆறு இந்த ஆறுன்னு ஆத்த கடை காதை பத்தி கொடுப்பாங்க தெரியும், வச்சு அடியண்டா வடிவேலுக்கு. அது மாதிரி நான் நினைக்கிறேன் செவ்வந்தி எங்க செவ்வந்தி தோட்டத்தை கோட்டை காட்டினாரு ஒரு எங்கே வாங்க செவ்வந்தி நிற்குது வீட்டேண்டு. ஐயோ, மீனவர் பிரச்சனை தொடர்பில் ஐநா அதிகாரிகளுடன் கலந்துரையாடிய அமைச்சர். இந்த நடுகத்தான் பெண் தொழில் இனி ஐநாக்கே போட்டுது இது.
ஐநோட காய்ச்சல். ம்
பெண் தொழில் முனைவோர்கள் கௌரவிப்பு நிகழ்வு ஆனையிறகு ஆனையிறவில்.
கார்த்திகேயன் வந்து நிற்கிறாராம். இன்றைக்கும் செய்தியில் சொன்னாங்க, அவர் ஷூட்டிங்கு வந்து அவன்.
ம் ஆமாம். ம் சிவகார்த்திகேயன்
ஓ, பயங்கரவாத அச்சுறுத்தல் குறைந்த நாடுகளின் பட்டியலில் இலங்கை. ம், அப்ப என்ன உங்க பயங்கரவாதம் இல்லை, சும்மா இதுகளே.
சும்மா.
யாழ் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த ஜோதியுடன் பாலியல் உறவு. என்னடா இது? அண்டியாபுரம் இல்லை, இது வேறு அனுராதபுரம் இல்லை. யாழில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சிகிச்சை பெற்று வந்த பேஷண்ட். இது என்னடா துப்புரவு பணியாளர் கைது. இது என்ன கொடுமையடா, சிரிக்காத. இது என்ன சிந்திக்க வேண்டிய விஷயம். யாழில் அரசா வைத்தியசாலை ஒன்றில் மனநோயாளர் சிகிச்சை மனநோயாளர் சிகிச்சை பெற்று வந்த இளஞ்சோதி ஒருவர் ஒருவருடன் பாலியல் உறவு கொண்டார் என்ற குற்றச்சாட்டில் வைத்தியசாலையின் துப்புரவு பணியாளர் ஒருவர்.
ம்
இது இந்த பைபிளில் கிடக்குடாப்பா, இந்த என்ன காமங்கள் இதுகளெல்லாம் கூடும் என்ன கணக்க கிடந்தது.
ம்
நான் இருக்கா வாய்ச்சேன் கொஞ்சம் அது அது மாதிரி தான் நடந்து கொண்டு இருக்கு. இப்போ உலக அழிவுக்கு கிட்டிட்டுது.
இது இது போட்டிக்கு செய்கிறாங்களே நாங்கள் பக்கம் அன்றாடபுரம்.
சரியா? ஓ, நீயா உன்னாலேயா முடியும் பார் காட்டுறேன் நானன். மனநோயாளர் சிகிச்சை பிரிவில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்த ஜோதி ஒருவர் அளித்த முறைப்பாட்டை அடுத்து அவர் யாழ்ப்பாணம் பொதுநல வைத்தியசாலை சட்டவதிகாரியிடம் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜோதியை காதலிப்பதாகவும் திருமணம் செய்வதாகவும் சந்தேக நபர் கூறியதை அடுத்து அவர்களுக்குள் வைத்தியசாலை வளாகத்துக்குள்ளேயே பாலியல் உறவு ஏற்பட்டதாக ஜோதியின் முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தனக்கு திருமணம் நிகழ்ந்து நிகழ் நிகழ்ந்து குழந்தைகள் உள்ளதையும் அவர் ஜோதியிடம் மறைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் வைத்தியசாலையின் ஏனைய சிலருடன் பேசிய ஜோதி அந்த நபரை காதலிக்கலாமா என வினவிய போது அந்த நபருக்கு திருமணமாகிய குழந்தைகள் உள்ள விவகாரத்தை அவர் குறிப்பிட்டு பின்னர் ஜோதி இந்த விவகாரத்தை விடுதிக்கு பொறுப்பான வைத்தியரிடம் முறையிட்டதாக தெரிய வருகிறது. ஐயோ, ஏன் இது தேவை? அது முதலில் விசாரிச்சு கொண்டு எல்லாம் முடிஞ்ச போகிறோம் விசாரிக்கிறது காதலிக்கலாமா? ஆ? மட்டக்களப்பில் கரடியனாறில் உணவு ஒவ்வாமையால் ஐம்பத்தி ரெண்டு மாணவர்கள் பாதிப்பு.
அப்படின்னா தெரியுமா உங்களுக்கு? அந்த
ஓ, மட்டக்களப்பு உனக்கு மட்டக்களப்புக்கு என்ன கூட்டிகிட்டு போயில. நீ காட்டு யானை தாக்கியதில் கடற்தொழிலாளி மரணம். மட்டக்களப்பில் போய் கொஞ்சம் காலம் நின்று அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே இருந்து அங்கேயே நின்றுட்டு வருவோம். எல்லா மட்டக்களப்பை பிடிச்சாலே எங்களுக்கு ஒரு வரிய வீடியோ வரும்.
சுற்றி பாது சுற்றி பாது
இப்போ அப்படித்தான் இனி இந்த இதுகளெல்லாம் இந்த கில்லாடி பல்லாடி வேலைகள் இல்லை. அழகான இடங்கள், அழகான கோயில்கள், அழகான நிகழ்வுகள், நன்மையான செயல்கள், என்ன நன்மை பயக்கும் விடயங்களை சொல்லணும். சும்மா
காட்டெல்லாம் நீங்கள் வர்றீங்க இல்லையே?
சும்மா தேவையில்லா வேலைகளை பார்த்து அங்கே லைஃப்பில் போய் தேவையில்லாமெல்லாம் கதைக்கப்படாது. சரி, இந்த லைஃப்பில் ஆனால் அந்த எங்களுக்கு அந்த ஸ்பீட் இல்லாங்கடாக்கா நான் லைஃப்பில் ஸ்பீட்டாக போகிறாக்கள கேளுன்றாப்பா. நீ உனக்கு தானே ஸ்பீட் இல்லை இல்லையன்ற யாரையும் கேளு நடிச்சு என்னட்டு நீங்கள் செய்திகள் டாக்டரையும் கேட்கணும்னு சொல்லி டாக்டருக்கும் டக்கு டக்குன்னு போடுறாப்பா.
இல்லை இல்லை ஐ போடுது.
என்னட்டு வருதுண்டு எனக்கு கண்டா தெரியுது எங்கண்டே ஒன்றும் சுத்துது. ம், ஒரு பேப்பரை போடவே இந்த பாடா கிடக்கு.
ம்
ம், சரி, நாங்கள் செய்திகள் முடிந்ததை இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.